அறிந்த பாடல்கள், புதுமைகளோடு சுவாரஸ்யம் நிறைந்த நிகழ்ச்சிகள்.
ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு
Sri Lanka's Choice twenty twenty-four.
Tamil F M தேர்தல்
ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளை அறிவிக்கும் Tamil F M digital நேரலை வழியாக இணைந்திருக்கிறோம். இப்போது இன்னும் சில வாக்களிப்பு முடிவுகள் கிடைத்திருக்கின்றன. தபால் மூலமான வாக்களிப்பு முடிவு ஒன்று, அதே போல தொகுதி வாரியான வாக்களிப்பு முடிவு ஒன்றும் கிடைத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தர்மா.
ஆம், திகாமடுல்ல மாவட்டத்துக்கான தேர்தல் தொகுதிக்கான தபால் மூல முடிவுகள் தற்போது கிடைத்திருக்கின்றன ரமேஷ் அண்ணா. தற்போது வரை திகாமடுல்லை மாவட்டத்தில் அனுரகுமார திசாநாயக்க பதினோராயிரத்தி நூற்றி இருபது வாக்குகளை பெற்று முன்னிலையில் இருக்கின்றார். அதே போன்று சஜித் பிரேமதாச ஏழாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அதே போன்று ரணில் விக்ரமசிங்க ஆறாயிரத்தி எழுநூற்றி பத்தொன்பது வாக்குகளையும் நாமல் ராஜபக்ச முன்னூற்றி பதினெட்டு வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார்கள் தற்போது வரை நிலையில் திகாமடுல்லை மாவட்டத்தில் தேர்தல் மாவட்டத்திலே.
ஆம், அதில் குறிப்பாக இந்த தபால் மூல முடிவுகளை பொறுத்த வரைக்கும் தர்மா, அனுரகுமார திசாநாயக்க நாற்பத்தி இரண்டு தசம் ஆறு ஆறு விகிதாசார அடிப்படையில் அவருடைய வாக்குகளுக்கான பதிவு இடம்பெற்றிருக்கிறது. சஜித் பிரேமதாசவை பொறுத்த வரைக்கும் ஏழாயிரத்து முன்னூற்று அறுபத்தி எட்டு வாக்குகள், அது இருபத்தி எட்டு தசம் இரண்டு ஏழு விகிதாசாரத்தில் அமைந்திருக்கிறது. இருபத்தைந்து தசம் ஏழு எட்டு விகிதாசாரத்தில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பெற்றுக்கொண்ட ஆறு ஆயிரத்து எழுநூற்று பத்தொன்பது வாக்குகள் அமைந்திருக்கிறது. அதே போல் நாமல் ராஜபக்ஷ மொத்தமாக முன்னூற்று பதினெட்டு வாக்குகள், அது ஒன்று தசம் இரண்டு இரண்டு விகிதாசாரத்தின் அடிப்படையில் இங்கே பதிவாகி இருப்பதை காண முடிகிறது. திகாமடுல்ல தேர்தல் மாவட்டத்தில் மொத்தமாக பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகள் இருபத்தி ஆறாயிரத்து எழுநூற்று எழுபத்து எட்டு, அளிக்கப்பட்ட வாக்குகள் இருபத்தி ஆறாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து ஏழு, இங்கே நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக நான்காயிரத்து மன்னிக்கவும் நானூற்று தொன்னூற்று ஒரு வாக்குகள், செல்லுபடியாகும் வாக்குகள் இருபத்தி ஆறாயிரத்து அறுபத்து ஆறு வாக்குகள் என்று சொல்லியும் இங்கே குறிப்பிடப்படுகிறது.
அதே போன்று திகாமடுல்லை மாவட்டத்தை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சஜித் பிரேமதாச அந்த தொகுதியை முழுமையாக கைப்பற்றியிருந்தார். ஆனால் இம்முறை சஜித் பிரேமதாச இரண்டாம் இடத்துக்கு தள்ளப்பட்டு முதலாம் இடத்திலே அனுரகுமார திசாநாயக்க பதினோராயிரத்தி நூற்றி இருபது வாக்குகளை பெற்று முன்னிலை பெற்றிருக்கின்றார். அதே போன்று கடந்த முறை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்ச திகாமடுல்லை மாவட்டத்தில் இரண்டாம் இடத்திலே பத்தாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒரு வாக்குகளை பெற்றிருந்தார். குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக பார்க்கப்படலாம். ஆனால் அதே போன்று நாமல் ராஜபக்ச இம்முறை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையில் போட்டியிடும் நாமல் ராஜபக்ச திகாமடுல்லை மாவட்டத்தில் வெறுமனே முன்னூற்றி பதினெட்டு வாக்குகளை மாத்திரம் பெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது.
முக்கியமாக தர்மா, இப்போது இன்னும் ஒரு தேர்தல் முடிவு கிடைத்திருக்கிறது. இது தொகுதி வாரியான ஒரு தேர்தல் முடிவாக இருக்கிறது. மாத்தறை மாவட்டத்தின் மாத்தறை தேர்தல் தொகுதிக்குரிய முடிவு.
அனுரகுமார திசாநாயக்க நாற்பத்தி மூவாயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருக்கிறார். ஐம்பத்தி ஒன்பது தசம் மூன்று ஒன்பது விகிதாசாரத்தின் அடிப்படையில் இந்த வாக்குப்பதிவு இடம்பெற்றிருக்கிறது. இருபத்தி இரண்டு தசம் எட்டு பூஜ்ஜியமாக விகிதாசார அடிப்படையில் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் பதினாறாயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றிருக்கிறார். மொத்தமாக ரணில் விக்ரமசிங்க பெற்ற மொத்த வாக்குகள் ஒன்பதாயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஒன்று, பதிமூன்று தசம் பூஜ்ஜியம் ஒன்பது விகிதாசாரத்தில் அவருடைய மொத்த வாக்குப்பதிவு இங்கே இடம்பெற்றிருக்கிறது. நாமல் ராஜபக்ஷவை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்து நானூற்று எண்பத்தி ஒன்பது வாக்குகள், அங்கே இரண்டு தசம் பூஜ்ஜியம் இரண்டு விகிதாசாரத்தில் அவருடைய வாக்குப்பதிவு அவருக்கு கிடைத்திருக்கிறது.
அதே போன்று கண்டிப்பாக மாத்தறை மாவட்ட தொகுதி வாரியான முடிவுகளுக்கு அமைய இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரமேஷ் நம்ம ஒப்பிடும்போது கோட்டாபய ராஜபக்ச முழுமையாக நாற்பத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி மூன்று வாக்குகளை பெற்று முழுமையாக கைப்பற்றியிருந்தார் அது மாத்தறை மாவட்ட தொகுதியிலே. அதே போன்று சஜித் பிரேமதாச இரண்டாம் இடத்திலே இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு வாக்குகளை பெற்று இருந்தார். அதே போன்று அனுரகுமார திசாநாயக்க நாலாயிரத்தி எண்பத்தி நான்கு வாக்குகளை மாத்திரமே கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பெற்றிருந்தார். ஆனால் இம்முறை நாற்பத்தி மூவாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழு வாக்குகளை அவர் மாத்தறை மாவட்டத்திலே பெற்றிருக்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது ரமேஷ்.
மாத்தறை மாவட்டத்தின் மாத்தறை தேர்தல் தேர்தல் தொகுதியிலே பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகள் தொன்னூற்றி இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி மூன்று, அங்கு அளிக்கப்பட்ட வாக்குகள் எழுபத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டு, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் ஆயிரத்து நூற்று பதினொன்று, செல்லுபடியாகும் வாக்குகளாக பதியப்பட்டவை எழுபத்து மூவாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஒன்று. இது மாத்தறை மாவட்டம் மாத்தறை தேர்தல் தொகுதிக்கான தொகுதி வாரியான தேர்தல் முடிவுகளாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றவை என்று சொல்லி சொல்லலாம். முக்கியமாக தர்மா, இன்னும் அடுத்தடுத்து வர இருக்கின்ற வினாடிகளில் உங்களுக்கு பல தேர்தல் தொகுதிகளுடைய தொகுதி வாரியான தேர்தல் முடிவுகள், மீதம் இருக்கின்ற தபால் மூலமான வாக்கு முடிவுகள் எல்லாம் வர இருக்கிறது. எனவே தமிழ் எஃப்எம்ஐ தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருங்கள். இந்த டிஜிட்டல் நேரலையை தமிழ் எஃப்எம்னுடைய official Facebook page, official YouTube தளங்களிலும் நீங்கள் பார்க்க முடியும். நிறைய அமோகமான ஆதரவோடு பலருடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ற வகையில் தமிழ் எஃப்எம் கொடுக்கிற இந்த இரண்டு பரிணாம, அதாவது வானொலி வழியாகவும் நேரலை வழியாகவும் சமூக வலைத்தளங்களிலும் உங்களுக்கு கொடுக்கின்ற இந்த தேர்தல் முடிவுகள் உத்தியோகபூர்வமானதாக உடனுக்குடன் உங்களுக்கு வழங்கப்படுகிறது. முக்கியமாக வெளிநாடுகளில் இருக்கிற எங்களுடைய நேயர்கள் இந்த தேர்தல் முடிவுகளை அறிந்து கொள்ள ஆர்வத்தோடு காத்திருக்கின்றவர்களுக்கு இன்னும் ஒரு வரப்பிரசாதம் எங்களுடைய இணையதளம் W W W dot Tamil F M dot online வழியாக நீங்கள் உலகத்தின் எந்த பாகத்தில் இருந்தாலும் எங்களோடு இணைந்து கொள்ள முடியும். வானொலி வழியாக தேர்தல் முடிவுகளை கேட்டு தெரிந்து கொள்ள முடியும். முக்கியமாக தர்மா, இப்போது சமூக வலைத்தளங்களிலும் வானொலிகளிலும் வானொலியிலும் முந்திக் கொண்டு உங்களுக்கு நாங்கள் இந்த தேர்தல் முடிவுகளை வழங்கி கொண்டிருக்கிறோம் என்பது இன்னும் ஒரு பெருமையாக உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
கண்டிப்பாக தற்போதைய நிலையிலே தேர்வு தேர்தல் நிலவரம் உண்மையில் சூடுபிடித்திருக்கிறது. காரணம், விடிந்திருக்கிறது, கா விடிய காலை ஆகிவிட்டது. ஆகவே தேர்தல் முடிவுகள் விறுவிறுப்பாக வந்து கொண்டிருக்கின்றன. ஜனாதிபதி யார், ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி யார் என்பது இன்னும் இன்று அல்லது இன்று மாலைக்குள் அல்லது இன்று ப நண்பகலுக்குள் தெரிந்துவிடும் என்பதுதான் உண்மை ரமேஷ். தற்போதைய நிலவரத்திற்கு அமைய தற்போது வரை அனுரகுமார திசாநாயக்க தொடர்ந்து முன்னிலை வகிக்கின்றார். ஆகவே இனி வருகின்ற தேர்தல் முடிவுகளுக்கு அமைய அதில் மாற்றங்கள் ஏற்படுமா என்பது குறித்து நாங்கள் தேட வேண்டிய நிலையில் இருக்கலாம். மீண்டும் ஒரு தேர்தல் முடிவுகள் வந்திருப்பதாக கூட நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
முக்கியமாக தர்மா, இப்போது அனுரகுமார திசாநாயக்க மூன்று லட்சத்து ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஆறு வாக்குகளை மொத்தமாக பெற்றிருக்கிறார்.
அது சதவீதத்தின் அடிப்படையில் ஐம்பத்தி மூன்று தசம் ஏழு சதவீதமாக காணப்படுகிறது. இது ஒரு ஜனாதிபதி தெரிவு செய்வதற்கான அதிகூடிய வாக்குகளாக கூட நாங்கள் இதனை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
ஜனாதிபதி தேர்தல் இரண்டு.
சஜித் பிரேமதாச மொத்தமாக இதுவரைக்கும் ஒரு லட்சத்து பதினேழாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி இரண்டு வாக்குகளை பெற்றிருக்கிறார். அது இருபத்தி ஒன்று தசம் பூஜ்ஜியம் என்ற விகிதாசாரத்தில் அமைந்திருக்கிறது.
அதே போன்று ரணில் விக்ரமசிங்க முக்கிய வேட்பாளராக இருக்கும் ரணில் விக்ரமசிங்க ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருக்கிறார். அது விகிதாசாரத்தின் அடிப்படையில் பத்தொன்பது தசம் பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் அது காணப்படுகிறது.
தமிழ் தரப்பினுடைய பொது வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்ற அரியநேத்திரன் பெற்றிருக்கிற மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை பன்னிரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து இரண்டு. இது இரண்டு தசம் மூன்று சதவீதமாக பதிவாகி இருக்கிறது.
அதே போன்று நாமல் ராஜபக்சனுடைய வாக்குகள் மொத்தம் பத்தாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி மூன்று வாக்குகளை அவர் மொத்தமாக பெற்றிருக்கின்றார். அது சதவீதத்தின் அடிப்படையில் ஒன்று தசம் எட்டு வீதமாக காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த
இப்போது தர்மா, இன்னும் ஒரு தேர்தல் முடிவு இங்கே கிடைத்திருக்கிறது எங்களுக்கு. அதையும் நாங்கள் வழங்குவது பொருத்தமாக இருக்கும். அம்பலாங்கொட தேர்தல் தொகுதியினுடைய தேர்தல் முடிவுகள் கிடைத்திருக்கிறது. இது தொகுதி வாரியான முடிவு. அனுரகுமார திசாநாயக்க முப்பத்து மூவாயிரத்து இருபத்து ஆறு வாக்குகளை பெற்றிருக்கிறார். சஜித் பிரேமதாச பதினேழாயிரத்து நானூற்று ஐம்பத்து மூன்று வாக்குகளை பெற்றிருக்கிறார். ரணில் விக்ரமசிங்க மொத்தமாக ஏழாயிரத்து நானூற்று இருபத்து எட்டு வாக்குகளை பெற்றிருக்கிறார். நாமல் ராஜபக்ஷ இரண்டாயிரத்து இருநூற்று நாற்பத்து ஐந்து வாக்குகளை பெற்றிருக்கிறார்.
இது கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலுடன் ஒப்பிட ஒப்பிடும்போது கடந்த முறை கோட்டாபய ராஜபக்ச முன்னிலையில் நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு வாக்குகளை பெற்று தனது தேர்தல் தொகுதியை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று சஜித் பிரேமதாச கடந்த முறையும் இரண்டாம் இடத்திலே பதினேழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்று வாக்குகளை அவர் பெற்றிருந்தார். அதே போன்று இம்முறை முன்னிலையில் இருப்பது அனுரகுமார திசாநாயக்க முப்பத்தி மூவாயிரத்தி இருபத்தி ஆறு வாக்குகளை பெற்று தற்போது முன்னிலையில் இருக்கின்றார். அதே போன்று சஜித் பிரேமதாச இரண்டாவது இடத்திலேயே இருக்கின்றார் இம்முறையும்.
நிச்சயமாக தர்மா, காலி மாவட்டம் அம்பலாங்கொட தேர்தல் தொகுதியினுடைய தேர்தல் முடிவு இது. சஜித் பிரேமதாசவை பொறுத்த வரைக்கும் இப்போது இருபத்தி எட்டு தசம் பூஜ்ஜியம் ஒன்று விகிதாசாரத்தின் அடிப்படையில் அவருக்கு கிடைத்திருக்கின்ற வாக்குகளினுடைய விகிதாசார அடிப்படையிலான எண்ணிக்கை அமைந்திருக்கிறது. முக்கியமாக அம்பலாங்குடி தேர்தல் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகள் எழுபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று நான்கு, அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் அறுபத்தி மூவாயிரத்து நானூற்று எண்பத்து மூன்று, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் ஆயிரத்து நூற்று அறுபத்து ஒன்பது, செல்லுபடியாகும் வாக்குகள் அறுபத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று பதினான்கு. அம்பலாங்குடை தேர்தல் தொகுதி காலி மாவட்டத்தின் தொகுதி வாரியான முடிவுகள் அவை.
தற்போது கடந்த இரண்டு அல்லது மூன்று மணித்தியாலங்களுக்கு முன்னரே தொடர்ந்தும் சஜ அனுரகுமார திசாநாயக்க தொடர்ந்து முன்னிலை வகித்தார் ரமேஷ். தற்போது ரணில் விக்ரமசிங்க சற்று பின்னடைவை சந்தித்திருப்பதாக கூட நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதுவரை அவர் இரண்டாம் இடத்தில் இருந்து வந்த நிலையில் தற்போது அவர் மூன்றாம் இடத்திற்கு பின்னடைவை சந்தித்திருக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இன்னும் இன்னும் வருகின்ற தேர்தல் முடிவுகளை பொறுத்து நாங்கள் யார் என்ற ஜனாதிபதியுடைய வெற்றி என்பதை நாங்கள் தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கலாம் நினைக்கின்றேன்.
நிச்சயமாக இப்போது அனுரகுமார திசாநாயக்கனுடைய வாக்கு வங்கி நிரம்பி இருக்கிறது என்று சொல்லி சொல்லலாம். மொத்தமாக மூன்று லட்சத்து ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஆறு வாக்குகளை பெற்றிருக்கிறார். ஐம்பத்து மூன்று தசம் ஏழு என்ற விகிதாசாரத்தின் அடிப்படையில் அவருடைய வாக்கு வங்கி நிறைக்கப்பட்டிருக்கிறது. சஜித் பிரேமதாச ஒரு லட்சத்து பதினேழாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி இரண்டு வாக்குகளை பெற்றிருக்கிறார். இருபத்தி ஒன்று தசம் பூஜ்ஜியமாக அவருடைய விகிதாசார அடிப்படையிலான வாக்கு வங்கி நிறைக்கப்பட்டிருக்கிறது. ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்தவரைக்கும் ஏற்கனவே தர்மா சொன்னதை போன்று ஒரு லட்சத்து ஆறாயிரத்து ஐநூற்று எட்டு வாக்குகள் இதுவரைக்கும் மொத்தமாக அவருக்கு கிடைத்திருக்கின்றது. அதை பத்தொன்பது தசம் பூஜ்ஜியம் என்ற விகிதாசாரத்தின் அடிப்படையில் இங்கே நாங்கள் கவனிக்கக்கூடியதாக இருக்கிறது.
ஆம், இம்முறை தேர்தலில் மிகவும் முக்கியமாக பேசப்பட்ட ஒரு விடயம் ரமேஷ், பெரும்பாலான வேட்பாளர்கள் ஐம்பது சதவீதத்தை கூட எட்ட மாட்டார்கள், அவர்களால் அந்த வாக்கு வீதத்தினை பெற முடியாது என கூறப்பட்டது. ஆனால் தற்போதைய நிலையில் அனுரகுமார திசாநாயக்க அதனை தாண்டி தற்போது ஐம்பத்தி மூன்று தசம் ஏழு வீதத்தினால் அவர் முன்னிலை வகிக்கிறார் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. காலப்போக்கில் அவருடைய வாக்கு வங்கிகள் எவ்வாறு இருக்கும் என்பது இன்னும் சொற்ப வினாடிகள் வர இருக்கின்ற தேர்தல் முடிவுகளை பொறுத்து நாங்கள் காணக்கூடியதாகவும் இருக்கும்.
நிச்சயமாக இது Tamil F M digital சிறப்பு நேரலை. பாராளுமன்ற அடுத்த அடுத்த கட்டத்திற்கு இலங்கையை அழைத்து போக போகின்ற அந்த ஜனாதிபதி யார் என்பதை தீர்மானிக்கின்ற மிகப்பெரிய சக்தியாக வாக்கு எண்ணும் பணிகளும் அதன் முடிவுகளும் அறிவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழ் எஃப்எம்ஐ தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருங்க. தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஐந்து, தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஏழு, அதே போன்று தமிழ் எஃப்எம்மின் சமூக வலைதளங்கள் யூடியூப் பக்கம், ஃபேஸ்புக் தளம் மூலமாகவும் நீங்கள் இணைந்திருந்தால் தேர்தல் கள நிலவரங்களை முந்திக்கொண்டு தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நாட்டினுடைய அடுத்த கட்டம் என்ன என்பதை இன்றைய தினம் தீர்மானிக்கப் போகிறது என்று சொல்லி சொல்லலாம் இல்லையா?
கண்டிப்பாக இன்று இன்றைய நாள் இருபத்தி இரண்டாம் தேதி செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி இன்று இலங்கையினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி யார் என்பது தெரிந்துவிடும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். காரணம், ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது போன்று ரமேஷ், இரண்டாம் பெருக்கு வாக்கு தொடர்பில் அதிகமாக பேசப்பட்டது. ஆனால் தற்போதைய நிலையில் அது அவசியமற்ற ஒரு விடயமாக இருந்து விடுமோ என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆகவே இன்றைய தினத்துக்குள் இலங்கையினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி யார் என்பது குறித்த பதில் நமக்கு கிடைத்துவிடும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
நிச்சயமாக இப்போது இலங்கையை பொறுத்த வரைக்கும் நேரம் நான்கு மணி நாற்பத்து ஒன்பது நிமிடம் ஆகிக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஆறு மணி வரைக்கும் ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. முக்கியமானது, அதை மீண்டும் நினைவுபடுத்த வேண்டும் நாங்கள்.
கண்டிப்பாக
அந்த ஊரடங்கு தொடர்ந்தும் தளர்த்தப்படுமா அல்லது நீடிக்கப்படுமா என்பது கூட இப்போது பொதுமக்கள் மத்தியில் எழுந்திருக்கிற ஐயமாக இருக்கிறது. எனவே அது தொடர்பான ஊரடங்கு நிறுத்தப்பட்டால் அல்லது அது தளர்த்தப்பட்டால் அறிவிப்புகள் வெளியாகும். உடனடியாக அதையும் உங்களுக்கு நாங்கள் முந்திக் கொண்டு தருவதற்கு தயாராக இருக்கிறோம். அது நீடிக்கப்படுமாக இருந்தால் அது தொடர்பான செய்திகளையும் உங்களுக்கு வானொலி வழியாகவும் இந்த நேரலை வழியாகவும் தருவதற்கு தயாராக இருக்கிறோம். இப்போது மொத்தமாக வந்திருக்கின்ற தேர்தல் முடிவுகளின்படி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலை வகிக்கிறார் என்பது முக்கியமானது. ஐம்பத்து மூன்று தசம் ஏழு ஐந்து என்ற விகிதாசாரத்தில் அவருடைய வாக்கு வங்கி நிரப்பப்பட்டு இப்போது அவர் முன்னிலை பெற்றிருக்கிறார்.
கண்டிப்பாக அதே போன்று ரமேஷ், முக்கியமான ஒரு விடயத்தை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. தமிழர் தரப்பில் நிறுத்தப்பட்ட பொது வேட்பாளர் அரியநேந்திரன் அவர்கள் இம்முறை பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வாக்குகளை அவர் பெற்றிருக்கிறது என்பது ஒரு சிறிய விடயம் அல்ல.
அரியநேத்திரன்
காரணம், இம்முறை தமிழர் தரப்பினுடைய வாக்குகள் தென்னிலங்கை மக்களுக்கு முக்கியமானதாக இருக்கிறது. ஆகவே தற்போதைய பார்க்கின்ற போது நாமல் ராஜபக்சேவை விட அரியநேந்திரன் தற்போது ஐந்து நான்காம் இடத்தில் இருக்கின்றார், அதிகப்படியான வாக்குகளை பெற்றிருக்கின்றார்.
தமிழ் தரப்புக்கு அல்லது தமிழ் பேசுகிறவர்களுடைய தரப்புக்கு தன்னால் முடிந்த நியாயங்களை பெற்றுக் கொடுப்பதற்காக நான் பிரதிநிதியாக செல்கிறேன் என்று சொல்லி அறிவித்திருந்தார் அரியநேத்திரன் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும். எனவே இந்த தேர்தலில் அவர் கொண்டு வந்த நோக்கம் என்பது இதுவரைக்கும் வந்திருக்கிற வாக்குகள் பெறப்பட்டிருக்கிற விகிதத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற போது அவர் தன்னால் முடிந்த அளவுக்கு ஏதோ செய்திருக்கிறார் என்று சொல்லி சொல்ல தோன்றுகிறது இல்லையா?
கண்டிப்பாக அவருடைய குறிக்கோள் அல்லது அவர் என்னத்தை கூற வேண்டும் என்று நினைத்தார்களோ அதனை அழுத்தமாக கூறியிருக்கின்றார்கள் கூட நாங்கள் கூறலாம். காரணம், பன்னிரெண்டாயிரம் வாக்குகள் என்பது ஒரு சிறிய வாக்குகள் அல்ல. ஆகவே இம்முறை அவருடைய நோக்கம் அல்லது தமிழ் தரப்பினுடைய நோக்கம், அதாவது பொது வேட்பாளர் எதற்காக நிறுத்தப்பட்டார் என்ற ஒரு கேள்வி அனைத்து மக்கள் மத்தியிலும் இருந்தது. அதற்கான கேள் பதிலை அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள் என்பது கூட நாமல் சொல்லலாம். ஆனால் இது தற்போது தபால் மூல வாக்குகள் அல்லது ஒரு சில தொகுதி வாரியான வாக்குகளுக்கு அமைய அவருடைய வாக்கு வீதத்தை நாங்கள் பார்க்கின்றோம்.
நிச்சயமாக தர்மா, நாங்கள் இன்னொரு விடயத்தையும் இங்கே குறிப்பிடுவது பொருத்தமாக இருக்கும். நாமல் ராஜபக்ஷ ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மொட்டு கட்சியினுடைய ஒரு நீண்ட கால காத்திருப்புக்கு பின்னராக நாமல் ராஜபக்ஷ அவர்கள் இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்கப்பட்டார். அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், பரம்பரை பரம்பரையாக வருகின்ற கட்சி.
ஓ
அடுத்த கட்டம் அது ஒரு மிகப்பெரிய ஆளுமை நிறைந்த கட்சி. ஏற்கனவே ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள் அவருடைய மூத்த அரசியல்வாதிகள். இப்படி இருக்கிற ஒரு பெரும்பான்மையான ஒரு கட்சி என்கின்ற அந்த அடையாளத்தை நாமல் ராஜபக்ஷவனுடைய அந்த வகிபாவத்தை கடந்து அரியநேத்திரன் இப்போது நான்காவது இடத்திற்கு முன்னேறி இருப்பது என்பது வந்து நிச்சயமாக தமிழ் மக்கள் அல்லது தமிழ் பேசுகின்றவர்களுடைய தரப்பில் எதிர்பார்க்கப்படாத ஒரு வெற்றியாக இங்கே பார்க்க முடியும்.
கண்டிப்பாக நீங்கள் கூறியது போன்று நாமல் ராஜபக்சனுடைய தரப்பிலே அவருடைய தந்தை, அதே போன்று அவருடைய சகோ தந்தையினுடைய சகோதரனும் கூட ஜனாதிபதிகளாக இருந்தவர்கள். இந்த நாட்டினுடைய நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிகளாக இருந்தவர்கள் தான் அவர்களுடைய கட்சியிலே இருக்கின்றார்கள். உண்மையில் நாமல் ராஜபக்சனுடைய வரவு எதிர்பார்க்க முடியாத ஒன்றாக இருந்தாலும் கூட தற்போதைய அரியநேந்திரனுடைய வாக்கு வீதங்கள் சற்று நாமல் ராஜபக்சவை விட இலங்கையில் நான்காம் இடத்தில் இருப்பது என்பது ஒரு இலகுவான விடயமாக நாங்கள் பார்க்க முடியாது. காரணம், தமிழருக்குடைய தமிழர் மக்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வு, அரசியல் தீர்வு என பல்வேறு விடயங்களை முன்னிறுத்தி அவர் இந்த இம்முறை தேர்தலில் போட்டியிட்டிருந்தால் அதற்கான காரணம் சர்வதேச ரீதியாக எங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் முன்னிறுத்தி தான் இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்றோம் என்று அவர் கூறியிருந்த கருத்துக்கு அமையதான் இந்த வாக்குகள் அவருக்கு கிடைத்திருக்கிறது என்று கூட நாங்கள் கருத்தில் கொள்ள முடியும்.
நிச்சயமாக அரியநேத்திரனுடைய இந்த பிரவேசம் என்பது ஏதோ அவர் எதிர்பார்த்த அளவுக்கு அவரை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது என்று சொல்லி சொல்லலாம். எனவே இது இப்போது வரைக்கும் அதிகப்படியாக தமிழ் தரப்பு இடங்களில் தமிழர்கள் அதிகமாக பிரதானப்படுத்தப்படுகின்ற இடங்களில் கிடைத்திருக்கின்ற வாக்குகளாக இருக்கின்றபடியினால் இன்னும் சகோதர மொழி மொழி பேசுகின்றவர்கள் பிரதானமாக இருக்கின்ற பகுதிகளிலிருந்து வருகின்ற தேர்தல் முடிவுகளை வைத்துத்தான் இறுதி முடிவுகளுக்கு நாங்கள் வர முடியும்.
ஓ
ஆனாலுமே இதுவரைக்கும் கிடைத்திருக்கின்ற அந்த முடிவுகளை பொறுத்த வரைக்கும் அரியநேத்திரன் பெற்றிருக்கின்ற இடம் என்பது மக்கள் மத்தியில் அவருக்கு இருக்கின்ற செல்வாக்கை எடுத்து இயம்புகிறது என்று சொல்லி சொல்லலாம். ஜனாதிபதி தேர்தல், அதுவும் உங்களுக்கு தெரியும், நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒன்பதாவது ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தலின் விசேட தேர்தல் ஒலிபரப்பு நேரலையாக இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுக்காக நிறைய தேர்தல் முடிவுகள் வர இருக்கிறது. அந்த முடிவுகள் வர வர உடனடியாக முந்திக் கொண்டு நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கிறோம், இல்லையா தர்மா?
கண்டிப்பாக தற்போது இன்று விடியற்காலை விடிந்து விடியற் வந்துவிட்டதன் காரணமாக தகவல்கள் விரைவாக வர காத்திருக்கிறது. இன்னும் மிக விரைவில் எங்களுடைய முடிவுகள் வரும் என்று நாங்கள் காத்திருக்கோம். ஆகவே தொடர்ந்தும் இணைந்திருங்கள். நாங்கள் உடனுக்குடன் தகவல்களை தருவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு Tamil F M தேர்தல் விசேட DIGITAL நேரலை.
D K Architect and Constructions Private Limited. துல்லியமான கட்டிடக்கலை, துறை சார்ந்த கட்டுமானம் மற்றும் தனிப்பயன் அலங்காரங்கள். உங்களிடத்தை உயர்ந்த தரத்திற்கு உயர்த்துங்கள். டி கே உடன் பணிபுரிந்து சிறப்பான முடிவுகளை பெறுங்கள். மேலும் தகவல்களுக்கு சைபர் ஏழு ஏழு இருநூற்று பதிமூன்று ஐம்பத்து நான்கு ஐம்பத்து நான்கு அல்லது சைபர் ஏழு ஐந்து நூற்று எழுபத்தி ஏழு எழுபத்தைந்து ஐம்பத்தைந்து.
விளக்கேத்த வீட்டுக்கு வந்தா பாரு, வந்ததுமே சொல்றாளே குறைகள் நூறு. மூணு வேளையும் சமைக்கிற கறிகள் நாலு, வீட்டு ராசி சரியில்லையா சமையல் போரு.
வீட்டு ராசி கதையெல்லாம் விட்டு போடு, கரிசோறு சமைக்கிறதே கலைதான் கேடு. கேட்ச் மசாலா சேர்ந்தா சமையல் ஜோறு, கேட்ச் சுவை நின்னுடுமே மனதில் பாரு.
கேட்ச் மசாலா சும்மா பட்டாலே போதுமே.
தான தந்தன தானா, தான தந்தன தானா.
ஆடை பட்டாடை லிட்டில் ஏஷியா வண்ண வண்ணமாய் மின்னுதே.
ஆடை பட்டாடை லிட்டில் ஏசியா என்னை கட்டிக்கொண்டு போனதே. சா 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 ச நீ த சா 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 ச நீ த நீ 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 த ப கரி மா கரி சா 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 ச நீ த சா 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 ச நீ த நீ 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 த ப கரி மா கரி சா. தான தந்தன்ன தான தான தந்தன்ன தான.
அழகுப்பட்டி நரங்கம் லிட்டில் ஏஷியா வெள்ளவத்தை மற்றும் மெயின் ஸ்ட்ரீட் கொழும்பு.
ඇයි මේ ස්ට්‍රෙස් වෙලා වගේ?
මූණේ තියෙන පිම්පල් ඇක්නි ස්පොට්ස් එක්ක කවුද ස්ට්‍රෙස් වෙන්නේ නැත්තේ?
Relax girls, don't worry. මූණේ තියෙන පිම්පල්ස් සහ ඇක්නි ස්පොට්ස් ගැන ස්ට්‍රෙස් වුණ කාලේ ඉවරයි.
ඔබේ මුහුණේ සම පිරිසිදු වී එහි ඇති අනවශ්‍ය තෙල් ස්වභාවය නැති කර පිම්පල්ස් සහ ඇක්නි නැති ස්වභාවික දීප්තිමත් සමක් දැන් සති අටකින්. කෝජා පිරිමි සම සඳහාත් සුදුසුයි. මිලදී ගැනීමට three sixty Wellness Center හෝ වෙබ් අඩවියට.